ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நேயர்களே, நாள்தோறும் மகாபெரிய சுவாமிகளுடைய மகிமைகளை, அவருடைய சிறப்புகளை, ஆனந்தங்களை, அற்புதங்களை நம்முடைய தொழில்நுட்ப கலைஞர்களுடைய உதவியோடு நாம் சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். பொதுவாக வேதம் வளர்த்த வித்து அப்படின்னு பெரியவாளை சொல்லுவாங்க. அவர் வேதத்தினுடைய உயர்வுக்கு மட்டும் பாடுபடவில்லை. இந்த மண்ணுலகில் தேவாரம், திருவாசகம், பிரபந்தம் போன்றவையும் அப்படி எல்லா இடங்களும் பரவ வேண்டும் என்று நினைத்தார். இந்த கண்ணை இமை காப்பது போல வேதத்தையும் தமிழையும் காத்த பெருமை காஞ்சி மடத்திற்கு உண்டு. இதை நான் சொல்லலை. பெரும் ஸ்லேடை புலவர், கலைமகள் பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்த கீவாஜா எழுத்து வடிவில் பதிவு செய்கின்றார். இந்த நாட்டில் கம்பனை நிலைநிறுத்த கம்பன் கடகம் அமைத்து கவிப்புகழ் பாடிய கம்பனின் பெருமை சேர்த்த நீதியரசர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் பெரியவர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். திருச்சியில் ஒரு காலத்தில் வாழ்ந்த பேச்சுலகின் சக்கரவர்த்தி, பெரும் புலவராக திகழ்ந்த பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் பெரியவருடைய தமிழ் பற்று குறித்து பல புத்தகங்களில் பதிவு செய்திருக்கிறார். இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து ஒரு மிகப்பெரிய ஆசுகவியாக, மரபு கவிதைகளில் மன்னனாக திகழ்ந்த மிகச்சிறந்த தமிழ் சான்றோர் மறைந்த மாவே பசுபதி ஐயா அவர்கள் இந்த கருணாமூர்த்தி பற்றி, காஞ்சி மகான் பற்றி, அவருடைய தமிழ் பற்று குறித்து நிறைய பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாக இவர் மதங்களை கடந்து மனிதர்களை நேசிக்கிறார் என்பதற்கு ஜஸ்டிஸ் இஸ்மாயில் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார். நடந்த உண்மை வரலாற்று பதிவு. ஜஸ்டிஸ் இஸ்மாயில் யாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்து தலைமை நீதியரசராக இருந்தார். தமிழகத்தில் சில மாத காலம் ஆளுநர் பொறுப்பையே வகித்தவர். அவ்வளவு பெரிய நீதிமான், கம்பன் மீது மிகுந்த பற்று கொண்டவர், பெரியவர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு வெள்ளிக்கிழமை நண்பகல் வேளை காஞ்சிபுரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவ்வப்போது மடத்துக்கு வந்து காமாட்சியை பார்த்துட்டு மடத்துக்கு வந்து பெரியவரை சேவிச்சு பிரசாதம் வாங்கிட்டு போகிறது மரபாக இருந்திருக்கு.
அப்படி ஒரு நாள் நண்பகல் வேளையில காஞ்சிபுரத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பெரியவர் உட்கார்ந்திருக்கார். வந்து சேவிச்சுட்டு ரொம்ப பவ்யமா பெரியவர்கிட்ட சொன்னார், இங்கே ஊர் பெரியவங்க மடத்து பெரியவங்கள்லாம் சில பணிகள் சொல்லியிருக்காங்க, ஒரு விண்ணப்பத்தையும் என்கிட்ட வச்சிருக்காங்க, பெரியவா கொஞ்சம் பொறுத்தருளணும், சில காலங்கள் கொடுங்க, அதற்குள்ளே நான் செஞ்சிடுறேன்னார். பெரியவா ஒற்றை சிரிப்பு சிரிச்சுட்டு உள்ளே போய் பிரசாதம் சாப்பிட்டு வாங்கோ அப்படின்னார். அவர் சாப்பிட்டு சில மணித்துளிகள் கழித்து வந்ததுக்கப்புறம் பெரியவா கூப்பிட்டு, கலெக்டர் சார் எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும், கலெக்டர் சார் எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும், யார் சொன்னாலும் அந்த விண்ணப்பத்து மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்னார். இப்போ கலெக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இந்த ஊர் பெரியவங்க, மடத்தை சேர்ந்த முக்கியஸ்தர்கள், பெரியவாளுக்கு வேண்டியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்ளிகேஷனில் கோரிக்கை மனு என்னன்னா, மடத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சாவது பில்டிங், மடத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சாவது பில்டிங் ஒரு பெரிய மசூதி இருக்குது. அங்கே கால நேரத்தில் தொழுகைக்காக அவங்க அந்த பாங்கு ஒளிச்சத்தம் வரும், அது மடத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறதா இவங்கெல்லாம் நினச்சிட்டு ஒரு விண்ணப்பத்தை கொடுத்துட்டு மசூதிக்கு வேற இடம் பார்த்து அதை அங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னாரு. அதுக்கு பெரியவர் சொல்கிறார், மசூதி அங்கேயே இருக்கட்டும், மடம் இங்கேயே இருக்கட்டும், பல பேருக்கு தெரியல, கார்த்தால காமாட்சி தான் அந்த பாங்கு ஒளிக்குள்ளே வந்து என்னை எழுப்புறா, காமாட்சி தான் அந்த பாங்கு ஒளிக்குள்ளே வந்து என்னை எழுப்புறா. எனவே கலெக்டர் சார், மடம் இங்கே இருக்கட்டும், மசூதி அங்கே இருக்கட்டும், நீங்கள் மக்கள் வேலையை பாருங்கன்னு ஒரு புன்முறுவலோடு கலெக்டர் போயிட்டார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஜஸ்டிஸ் இஸ்மாயில் பல இஸ்லாமிய பெரியவர்களோட மடத்துக்குள்ளே வந்து கண்ணீர் சொருக நன்றி சொல்கிறார் பெரியவர்கிட்ட. பெரியவர் பார்க்குறார், இந்த பக்கம் கல்கண்டு, இந்த பக்கம் பழம், இந்த பக்கம் பூ, நடுவில் குங்குமம், எதை கொடுத்தாலும் ப்ளஸ் பண்ணாலும் அவளுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். அப்படி திரும்பி பார்த்து மேலாளர்கிட்ட ஒரு பொருளை வாங்கி, இந்தா இஸ்மாயில் கையில் வச்சுக்கோ, இதை சந்தோஷமாக எல்லாருக்கும் கொடு, இதை சந்தோஷமாக கொடுன்னார். கையை திறந்து பார்த்தா சந்தனம். இஸ்லாமியர்கள் சந்தனக்கூடுல கூட சந்தோஷமாக தான் பூசிப்பீங்க, மடத்துக்கு வந்தால் கூட நீங்கள் மனநோகாமல் போகணும். இப்படி பிற மனங்களை வென்று மதங்களை கடந்த மகா பெரியவர் காவி உடையின் கற்பூர தீபம் அல்லவா?